தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தைச் சேர்ந்த 15 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு வழங்கியதாக பாஜக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் நீலகண்டன் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு குடும்ப நண்பரின் வீடு சென்றபோது அங்கிருந்த சிறுமிக்கு நீலகண்டன் பாலியல் தொல்லை அளித்ததாகவும் இதுகுறித்து யாரிடமும் சொல்லக்கூடாது என துப்பாக்கியை காட்டி மிரட்டியதாகவும் புகார் தெரிவிக்கப்பட்டது. சிறுமியின் தந்தை ஆலங்குளம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் அதில் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த தந்தையின் மனுவை பரிசீலித்த நீதிபதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். அதன் பேரில் ஆலங்குளம் போலீசார் நீலகண்டனை எதிர்த்து போக்சோ மற்றும் பிற குற்றப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.